மேஷ ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்கிற தொழிலில் வந்து நல்ல லாபம் கிடைக்கும். வேலைக்கு நீங்கள் போகிறீங்க, அலுவலகத்துக்கு போகிறீங்கன்னா அங்கே உங்களோட மேலதிகாரிகள்கிட்டயோ இல்லை கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட இருந்தோ உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். வீட்டில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் எந்த பிரச்சனையும் நீங்கள் ஈஸியாக சமாளிச்சிருவீங்க, அதில் ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ இன்றைக்கி நான் நாள் பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவும் இருக்கும், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனையும் இருக்கும், போகிற இடத்துல வந்து உங்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்கும். ஸோ எல்லாமே கலந்த கலவையாக இன்றைக்கி நாள் வந்து இருக்கும். ரிஷப ராசிக்கு இன்றைக்கி என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களாம் ரொம்ப அனுசரணையாக கட கட கடன்னு வேலையை முடித்து உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ மைண்டில் இருப்பீங்க இன்றைக்கி. சரி, அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களோட வேலை பளு வந்து கொஞ்சம் குறையும். எப்படின்னு பார்த்தா பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான மனநிலையில் இன்றைக்கி இருப்பீங்க. நீங்கள் குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், சின்ன சின்ன செலவுகள் வரும். ஆனாலும் அதெல்லாம் ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. மனசு கொஞ்ச நேரம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம், அதுக்கப்புறமேலு ஒரு தெளிவான ஒரு இது பிறக்கும், ஒரு முடிவு எடுப்பீங்க. எந்த பிரச்சனையுமே ஏதாவது ஒரு பிரச்சனையை போட்டு மனசில் உழப்பிட்டே இருப்பீங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே ஒரு தெளிவான முடிவும் எடுப்பீங்க. ஆக மொத்தம் ரிஷப ராசிக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் மனசஞ்சலம் இருக்கும், கொஞ்சமாக ஏதாவது சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும். ஆனாலும் அதெல்லாம் ஈஸியாக சமாளித்து வந்துடுவீங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து கொஞ்சம் நல்ல நாளாக தான் இருக்கும். மிதுன ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உங்கள் மனைவி கணவன் மனைவி உறவு வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு பேருக்கும் இடையே இருக்க சின்ன சின்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட அதெல்லாம் விலகி இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப அன்பை பொழியிற மாதிரி ஒரு நாளாக இருக்கும். ஏதாவது பொருள், ஆடம்பர பொருள் வாங்குவீங்க, அதுக்கும் இன்றைக்கி உங்களுக்கு ராசி இருக்குது. உங்களுடைய உத்தியோகத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் இருக்கும். உங்களுக்கு கூட வேலை பார்க்குறவங்கள்ட்டையும் ஆதரவு கிடைக்கும். இப்போ தொழில் வச்சுருந்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும், புது புது ஆர்டர் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துருந்துருப்பீங்க, தொழில் வச்சுருக்கவங்க இந்த மாதிரி ஆர்டர் வந்தால் நம்ம வந்து சாதிக்க முடியும், அதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு அமையும். உங்களோட பேச்சில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லார்கிட்டையுமே நல்ல ஒரு அன்பாக பிரியமாக பேசுவீங்க. இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல அன்பாக, உங்கள் மேலேயும் எல்லோரும் அன்பை பொழிவாங்க. நீங்களும் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப அன்பாக பேசுவீங்க. ஸோ இந்த நாள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பீஸ்ஃபுல்லான நாளாக இருக்கும். கடகராசிக்கு இன்றைக்கி என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க பெண்களாக இருந்தால் நெ ரொம்ப நாள் அந்த பிரச்சனைக்கெலாம் இன்றைக்கி முடிவு காலமாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே யாராவது ஒருத்தர் மூலமாக தீர்த்து வைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். ஆண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி இருக்கும்னா, அவங்களுடைய வேலைப்பளு வந்து கொஞ்சம் குறையும். கூட வேலை பார்க்குறவங்க நல்ல ஆதரவாக இருப்பாங்க. தொழில் வியாபாரம்லாம் நல்ல வளர்ச்சி அடையும். அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கடகராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னா எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையுமே வந்து ரொம்ப பிடிவாதம் பிடிக்க வேண்டாம். ஏதாவது ஒரு விஷயமா இருந்தால் கூட சரி ஓகே அப்படின்னு விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி ரொம்ப நல்லது. அதே சமயம் வெளியாட்கள், உங்களுக்கு தெரியாத நண்பர்கள், இல்லை கொஞ்சம் தான் பழகியிருப்பாங்கன்னா அவங்ககிட்ட வந்து அதிகமான உரிமையும் எடுத்துக்கிறாதீங்க. அதுவும் உங்களுக்கு ஆபத்தில் கொண்டு வந்து விட்டுரும். மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் வந்து லாபமாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இது இருக்கும். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எப்போவுமே தொழிலில் போட்டி தான் இருக்கும். இன்றைக்கி அந்த போட்டியெல்லாம் தாண்டி உங்களோட வியாபாரம் வந்து நல்ல லாபகரமாக இருக்கும். அதனால உங்களுக்கு மனசும் சந்தோஷமாக இருக்கும். இப்போ எதிர்பார்த்த லாபம் கிடைக்குதுன்னும் போதே உங்களுக்கு மனசில் வந்து ஒரு சந்தோஷம், எதிர்பார்த்த ஒரு இடத்துலேருந்து காசு பணம் வர்றது, எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப அனுகூலமாக இருக்கும். என்னென்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களோட உடல் நலத்தில் நீங்கள் தான் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். யாருக்கு உடம்பு சரியில்லையா என்ன ஏதுன்னு கேட்டு விசாரித்து இன்றைக்கி பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் யாருக்காவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி மொத்தத்தில் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா லாபம் தொழிலில் இருக்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் இருக்கும். எல்லாருக்கும் வேணுன்றதெல்லாம் நீங்கள் பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுப்பீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த காரியங்கள் கூட இன்றைக்கி வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சிம்ம ராசியை பொறுத்த மட்டுக்கும் இந்த நாள் எப்படி இருக்கும்னா ரொம்ப லாபகரமான நாளாக இருக்கும். சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருக்கும், அது மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். மித்தபடி இந்த நாள் வந்து அட்டகாசமான நாளாக இருக்கும். கன்னிராசி அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய இனிமையான பேச்சால் எல்லாரையும் கவரக்கூடியவங்க நீங்கள். இன்றைக்கும் உங்களுடைய பேச்சு சாதுரியத்தினால உங்களோட காரியங்கள் அத்தனையுமே வெற்றியாகக்கூடிய நாள் தான் இந்த நாள். நல்லா உழைக்கணும்னு விரும்புவீங்க. படிப்பாக இருக்கட்டும், படிக்கிறதுனா நீங்கள் தான் பெஸ்ட்டாக இருப்பீங்க. நல்லா படிப்பீங்க, நல்ல எஃபர்ட் போடுவீங்க. தொழிலையும் அந்த மாதிரி தான். அதனால நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வுன்றது கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மேலதிகாரிகளும் உங்களை பாராட்டுவாங்க. இதே இது நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலில் வந்து நல்ல நிலமையில வருவீங்க. பேச்சு அடுத்தவங்கள்ட்ட பேசும்போதும் அவங்க மனசை கஷ்டப்படுத்தாமல் பேசுவீங்க. உங்களுக்கு வந்து குடும்ப சுமையை வந்து ஏதாவது குடும்பத்தில் வேலை கீழே இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் தான் இழுத்து போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ குடும்ப சுமை வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களோட உடல்நிலை சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட அது இன்றைக்கி சரியாயிடும். ஸோ உடல்நிலை வந்து எப்போவுமே சீராக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது பயணங்கள் போகணும் அப்படின்னீங்கன்னா கூட கவனமாக போயிட்டு வர்றது நல்லது. வெளியூர் பயணமும் உங்களுக்கு லாபத்தை தான் கொடுக்கும். மொத்தபடி இந்த நாள் வந்து அருமையான நாள் உங்களுக்கு. துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தொழிலில் இருந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூட நீங்கள் ஏதாவது கஷ்டப்படுற சூழ்நிலையில் கொஞ்சம் விலகி போயிடுவாங்க. ஐயோ இவங்க கூட பழகுனா நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்ட்டு. அப்படி விலகி போனவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து நண்பர்களாக கரம் நீட்டுவாங்க. அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் சூதானமாக பார்த்து அவங்கக்கிட்ட பழகிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இன்றைக்கி நாளில் எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு வந்து கோயில் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். அப்படி கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி நாளுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். யாராவது கடன் வாங்குறாங்க, இல்லை யாருக்காவது நீங்கள் ஜாமீன் கழுத்து கையெழுத்து போடணும்னா கண்டிப்பாக நீங்கள் போடாதீங்க. அது வந்து உங்களுக்கு நல்லதே கிடையாது. எங்கேயாவது கடன் வாங்கணும் அப்படின்ற விஷயத்தில் கூட கவனமாக இருங்க. அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய விஷயமா தான் இருக்கும். மித்தபடி இந்த நாளில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையெல்லாம் நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணையோட ஆதரவு வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த நாள்ன்றது சந்தோஷம் நிறைந்த கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் துலாம் ராசிக்கு இருக்கும். விருச்சக ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சக ராசி அப்படின்னாலே நண்பர்கள்ட்ட டக்கு டக்குன்னு ஏமாந்துருவீங்க. எங்கேயாவது காசை கொடுப்பீங்க. விருச்சக ராசிக்காரவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கவங்க தான் எதிரியாக இருப்பீங்க. ஆனால் நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி ஆள் கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தாராள மனசு உங்களுக்கு இருக்கும். பார்த்து உதவி செய்யுங்க. ஏன்னா உங்ககிட்டயே பணம் இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு உதவி செய்ய நாளைக்கு நடுத்தரவில் நின்னாலும் யாரும் உங்களுக்கு உதவி திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் செலவு பண்ணும்போது நண்பர்களுக்கு செலவு பண்ணுற விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு திடீர்னு ஏதாவது மருத்துவ செலவுகள் கூட சின்ன சின்ன செலவுகள் இன்றைக்கி வரலாம். அதனால் கவனமாக உங்கள் உடம்பு நிலையும் பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு ஏதாவது எடுத்த காரியம் ஏதாவது இன்றைக்கி இந்த காரியம் முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காரியம்லாம் அனுகூலமாக முடியும். மித்தபடி உத்தியோகத்தெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சுயதொழில் பண்ணுறவராக இருந்தால் இன்றைக்கி உங்களுக்கு லாபமான நாளாக தான் இருக்கும். வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு நல்ல சுப நாள் பார்த்து வாங்கலாம். ஆனால் அதுக்கான பேச்சுக்கள் இன்றைக்கி நடக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசி வந்து கொஞ்சம் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மித்தபடி இந்த நாள் வந்து உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். தனுசு ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே எந்த காரியம் எடுத்தாலும் அதில் ஒரு தனித்தன்மையோட ஜொலிப்பீங்க. உங்களுக்கு தனித்திறமை இருக்கிறதுனால உங்களோட தொழிலில் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். அதனால் உங்களுக்கு போட்டி ஆட்டோமேட்டிக்காகவே நிறைய இருக்கும். இருந்தாலும் உங்களோட திறமையினால அந்த போட்டியெல்லாம் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுடைய வியாபாரம் தொழில் வந்து சூப்பராக இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக வேலை, அதாவது ஒரு ஒரு அதிகாரி வந்து இந்த வேலையை சொன்னாங்கன்னா அதை அழகாக திறமையாக முடிச்சு கொடுத்துருவீங்க. உங்களுக்கு எங்கே போனாலுமே நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட புது புது திறமைகள்லாம் உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்கள் ஆனால் என்ன இன்றைக்கி ட்ராபேக்னால், நீங்கள் யாரையாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்கள ஒரு முழுமையாக நம்பாதீங்க. ஓகே, அவங்க சொல்கிற கருத்துக்களை உள்வாங்கிக்கோங்க. ஆனால் முழுசாக நம்பி எந்த ஒரு எஃபர்ட்டும் போடாதீங்க. மொத்தத்தில் முதலீடு பண்ணும்போது ரொம்பவே கவனமாக இருந்து முதலீடு பண்ணிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக இருக்கும். மகர ராசி அப்படின்னாலே பேச்சு திறமை தான். இன்றைக்கி உங்களோட பேச்சு திறமையினால உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய தொழில் எல்லாமே நல்ல முன்னேற்ற நிலைக்கு தான் போகும். மித்தபடி உங்களுக்கு வந்து குடும்ப அஃபெக்ஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நல்ல தைரியசாலி நீங்கள். உங்களுக்கு பொருளாதார துறையில் எப்படி இருக்கும், பொருளாதாரம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து காசு வந்து செல்வ செழிப்போடு இன்றைக்கி புழங்குவீங்க. நீங்கள் வீட்டில் குடியிருக்கிறதோ இல்லை அலுவலகமோ ஏதாவது அந்த வேலை விஷயமா நீங்கள் வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். அதுதான் இன்றைக்கி நடக்கும். அப்படி நீங்கள் போனாலுமே அதில் ஆதாயம் கிடைக்கும். ஆனால் அலைச்சல் இருக்கும், வீண் அலைச்சல் இருக்கும் இன்றைக்கி. மித்தபடி நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த காரியம் வந்து நடக்கிறதுக்கான சூழ்நிலை இன்றைக்கி இருக்கும். எப்படி நீங்கள் பார்த்தாலும் இந்த நாள் என்பது உங்களுக்கு ஒரு அனுகூலமான பண வரவு நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கும். மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் தான் இருக்கும். கும்பராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, கும்பராசி அப்படின்னாலே ஃப்ரெண்ட்ஸ் வட்டம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இன்றைக்கும் புது புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க. நண்பர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சில நண்பர்கள்ட்ட நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் நலனில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது இன்றைக்கி நல்லது. உங்களுக்கு தேவையான வரவு, பண வரவும் இன்றைக்கி இருக்கும். ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை இன்றைக்கி நீங்கள் வாங்கலாம். ஏதாவது கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாலும் கூட அதை இன்றைக்கி போகலாம். இன்றைக்கி இந்த நாளில் வந்து ஏதாவது ஒரு பரிகார பூஜை செய்கிறதெல்லாம் ரொம்பவே நல்லது. அதனால் இன்றைக்கி கோயிலுக்கு போய் நேர்த்திக்கடன் செலுத்தணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி தாராளமாக போய் செலுத்துங்க. அதனால உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கூட போயிட்டு வர்றது மிகவும் நல்லது. மொத்தத்தில் இந்த நாள் வந்து தெய்வ சப்போர்ட்டோட கூடிய ஒரு லாபகரமான நாளாக கும்பராசிக்கு இருக்கும்.
மீன ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசு சும்மா உற்சாகமாக இருக்கும். நல்ல புது புது விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். பண பற்றாக்குறைன்ற பேச்சே இருக்காது. நீங்கள் எப்படினாலும் அந்த வீட்டோட தேவைகளை வந்து நீங்கள் சமாளிச்சுக்கிற முடியும். வியாபாரத்துறையில், தொழிலெல்லாம் நீங்கள் வந்து நல்ல லாபம் ஈட்ட முடியும். மீனம் ராசி அப்படின்னு சொன்னாலே பணப்புழக்கம் அதிகம் உள்ளதாக தான் இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் மீன ராசிக்கு வந்து நல்ல உற்சாகமான, மனசு நிறைய சந்தோஷத்துடன் கூடிய, நல்ல ஒரு பண வரவோட கூடிய ஒரு நல்ல நாளாக தான் இருக்கும். இந்த நாளில் நீங்கள் எதெல்லாம் புதுசு புதுசாக முயற்சிகள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணுங்கள். எதுவுமே வேலை பார்த்தா தான் வரவு இருக்கும். அதனால் உங்களுடைய வேலை பார்க்குற திறமையை வந்து வளர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.